சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம். அதில் பார்த்தது அவ அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவரு. எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று மீன ராசிக்காரர்களுக்கு புதுப்பிரிவு, சிந்தனை திறன் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும் நாள். வாழ்க்கையில் புதிய பாதைகள் தோன்றும். மேலும் உங்கள் சிரத்தை பற்றிய உணர்வு வெற்றியைத் தரும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண துல்லியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நாள். புதிய திட்டங்களை ஆராய்வதற்கு இது நல்ல நேரம். புதிய வாய்ப்புகளை வெற்றி பெறும் வண்ணம் பயன்படுத்தவும். மேலதிகாரர்களின் பாராட்டுகளை பெறும் வாய்ப்புகள் ஏற்படும். குழு வேலைகளில் ஈடுபட்டு உங்கள் சக ஊழியர்களின் மதிப்பையும் ஒத்துழைப்பையும் பெறுவீர்கள். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வணிக வளர்ச்சி மற்றும் புதிய சந்தைகள் கண்டறியும் வாய்ப்பு உள்ளது. தைரியமாகவும் திட்டமிட்ட விதமாகவும் செயல்படுவது வெற்றியை உறுதி செய்யும். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். முதலீடுகள் லாபம் தரக்கூடும். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து சரியான ஆலோசனைகளை பெற்ற பிறகு நடவடிக்கை எடுக்கவும். நிதி மேலாண்மையை துல்லியமாக வைத்திருப்பது அவசியம். திட்டமிட்ட செலவின முறைகள் நாளைய நிதி நிலையை வலுப்படுத்தும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் அல்லது புதிய வருவாய் வாய்ப்புகள் உருவாகலாம். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சிகரமாகவும் அமைதியாகவும் இருக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்ல முடிவுகளை எடுக்க உதவும். சிறிய முரண்பாடுகளை சீர்படுத்துவதற்கு பொறுமையான அணுகுமுறையை பயன்படுத்துங்கள். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் மற்றும் சோர்வை தவிர்க்க கவனம் செலுத்துங்கள். தினசரி உடற்பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தியானம் அல்லது யோகாவில் ஈடுபடுவதால் மனம் அமைதியாக இருக்கும். போதிய நீர்ச்சத்தையும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களையும் பின்பற்றுவது நல்லது. பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஆறு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை.